Bigg Boss Tamil season 9 சில சகோதரிகள் வந்து கேட்ட கமெண்ட் எல்லாம் வந்து பார்க்கக்குள்ள ஏன் வந்து இப்படி சில பேரால நினைக்க முடியல, தோணல, அவங்களோட அறிவுக்கு எட்டல அப்படியான விடயங்களை தான் வந்து பார்க்க முடிஞ்சுது. இந்த பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய வாழ்க்கையை பிரதிபலிக்கிறது தான் ஒரு பிக் பாஸ்ன்றது. இந்த ஒரு வீட்டுக்குள்ள நடக்கிறது, வெளியில உலகத்துல நடக்கிறது. வீட்டுக்குள்ள இருக்கிற மனிதர்கள் இந்த 20 பேர் அப்படின்னா வெளியில இருக்கிற பல கோடி பேரு. ஸோ அப்போ அவங்களுடைய குணாதிசயங்க, நம்ம கூட இருக்கிறவங்க என்ன மனப்பாங்கில் இருக்காங்க, எப்படிப்பட்ட மனிதர்கள், எப்பப்ப எப்படி மாறுவார்கள் அப்படின்ற ஒரு வாழ்க்கை பாடம் தான் இந்த Bigg Boss அப்படின்றது. ஸோ அப்போ அது வந்து அதை பார்த்துட்டு பல மக்கள் வந்து கொஸ்டினை கேட்குறாங்க, முக்கியமாக இந்த சீசன் 9ல. ஏன்னா சில பேரோட சில மக்கள் வந்து இப்படியான நபர்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்களா அப்படின்னு இருக்கக்குள்ள பல பேரால நம்ப முடியாம இருக்கு. அப்படி என்ன இந்த VJ Parvathy அவர்களை பார்த்து முக்கியமா யாழ்ப்பாணத்துல பிறந்து இப்ப புலம்பெயர்ந்த உறவுகளா இருக்கிற பல பேர் வந்து Bigg Boss வந்து பாக்குறாங்க. அது ஜனனி குணசீலன் அப்படின்னுவங்க பிக் பாஸுக்கு போனதுல இருந்து பல பேர் வந்து அந்த Bigg Boss நடக்கக்குள்ள பாக்குறது வழக்கம். சில பேர் டெய்லி பார்ப்பாங்க, சில பேர் அப்பப்ப டைம் கிடைக்க பார்ப்பாங்க. இப்போ பார்க்கக்குள்ள இப்படியான கேள்விகளை நமக்கு இமெயிலில் அனுப்புவாங்க, இல்லை கமெண்ட் செக்ஷன்ல போடுவாங்க. இந்த சீசன்ல கூட கனடா அம்மா வந்து கேட்டிருந்தாங்க, டாக்டர் திவாகர் அப்படின்றவர் அந்த பிசியோதெரபிஸ்ட் அப்படின்றதும் டாக்டருக்குள்ள வருமா, அப்படிதான் அழைப்பார்களா அப்படின்ற மாதிரி. ஸோ அப்போ அப்படி மக்கள் வந்து இன்ட்ரெஸ்டாக வந்து பார்க்குறாங்க, கேள்விகள் சந்தேகங்களை வந்து கேட்குறாங்க. அதில் முக்கியமாக இப்போ உடனே பேச வேண்டிய விடயம் அப்படின்னு எனக்கு தோணுது என்னன்னா, இந்த VJ Parvathy அவர்கள் அவங்கள பற்றி மக்களோட உலக தமிழ் மக்களோட கருத்து சரியா, அதான் வந்து இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கேள்விகள் கருத்துக்கள் இருந்தால் கேளுங்க, சொல்லுங்க, அதை பற்றியும் அடுத்த வீடியோக்களில் பேசலாம். லைக் பண்ணுங்க மக்களே, அப்போ பல பேருக்கு போகும். ஸோ ஓகே, VJ Parvathy. இந்த VJ Parvathy வந்து பார்த்தீங்கன்னா இப்போ Bigg Boss சீசன் 9 ஆரம்பிச்சு 10 நாட்கள் ஆச்சு. அப்போ பல மக்களோட கேள்வி என்னன்னா, சகோ இந்த VJ Parvathy இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள இந்த 10 நாட்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு. 100% உண்மை. பொதுவா அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா ஒண்ணுமே வந்து பண்ணல, அடுத்தவர்களை பத்தி புறம் பேசுதல், அதுவும் தனக்காக ஒரு 2 பேரை கூட்டி போட்டு, அதாவது தன்னை எதிர்த்து கேள்வி கேட்காத நபர்கள், ஒருத்தங்களை புகழ்ந்தா அந்த புகழ்ச்சியிலேயே நம்மகிட்ட சரணடைகிற நபர்கள், அதே நேரத்தில் வெளியில அவங்களுக்கு இப்போ ஒரு நம்மள இருந்து ஒருத்தவங்க போயிருக்காங்க அப்படின்ற மாதிரி அந்த நபர்களை பார்க்கக்குள்ள தோணும், அப்படியான நபர்களை கூட வச்சிருப்பாங்க. ஒன்னு திவாகர், டாக்டர் திவாகர் அவர்கள், இன்னொன்னு கலையரசன் அவர்கள். இந்த 2 பேருக்குமே புகழ்ச்சிக்கு மயங்கிடுவாங்க. அப்ப சரியா VJ Parvathy அந்த 2 பேரையும் எடுத்து போட்டு அந்த 2 பேரும் ஒரு ஆயுதமா வச்சிருக்காங்க. அந்த 2 பேர்கிட்டையும் அவங்க என்னத்தை சொல்லுவாங்க அப்படின்னா, அடுத்தவங்களை பத்தி குறை தான் சொல்லுவாங்க. அதுவும் யாரை பத்தினா அந்த வீட்டுக்குள்ள ஒழுங்கா இருக்கிற நபர்கள், டைட்டில் அடிக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு அவங்களுக்கே தோணி இருக்கும். ஏன்னா Sabari அவர்கள், கனி அவர்கள் போன்றவர்கள் வந்து இந்த ஷோவோட Biggest players. அப்ப அவங்கள பத்தி குறை சொல்றதான் இவங்களுடைய 24 hours main work Vijay Parvathy யோட. ஸோ புறம் பேசுறது, பொய் சொல்றது, வீட்டு வேலை செய்யறதில்ல, ஒரு டாஸ்க் வச்சா விதிகளை மீறுறது, வீட்டோட விதியை மீறுறது, அசிங்கமான ஆடைகளை போட்டுட்டு சுத்தி கொண்டு தெரிகிறது. ஒரு நாளைக்கு 3-4 ஆடைகள் போட்டுட்டு சுத்தி கொண்டு தெரிகிறாங்க. அது அவங்களோட விருப்பம் அந்த ஆடைகளை பத்தி. பட் இதே வந்து மக்கள் சொல்றாங்க, பார்க்க முடியல, ஃபேமிலியா இருந்தா அசிங்கமா இருக்கு அப்படின்னு. ஸோ இதுதான் VJ Parvathy இந்த Bigg Boss சீசன் 9ல இத்தனை நாளும் பண்ணது. இதை தாண்டி அந்த அம்மா உருப்படியா அணி பண்ணுமென்னா அழுது ராமா போடும். அதையும் விட்டுட்டேன். அழுது சீன் போடுறது, சிம்பதி கிரியேட் பண்றது. ஒரு பிரச்சனை இவங்களுக்கு உருவாகுதுன்னா அந்த பிரச்சனையை இவங்க தான் வாண்டடா கிரியேட் பண்ணுவாங்க. சமைக்கிற இடத்துல உட்காரக்கூடாதுன்றது ஒரு 5 வயசு குழந்தைக்கு கூட தெரியும். இந்த அம்மாக்கு தெரியல அப்படின்னா அதைக்கும் இந்த அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ண ஒரு கூட்டம் இருக்குன்னா எப்படி அசிங்கம் பிடிச்ச கூட்டம். சில இடங்கள்ல அப்படி பண்ணுனா சில கடைகள் பேண்டே பண்ணப்பட்டிருக்கு. அப்படி அசிங்கமா சில பேர் வந்து சமைக்கிற இடங்கள்ல உட்கார்ந்தா இல்ல காலை வச்சா அதை வந்து யாராவது வீடியோ எடுத்து போட்டா அந்த கடை பேண்ட் ஆகும். ஸோ அப்ப சமைக்கிறதுக்கு அவ்வளவு கிளீனா இருக்கணும், ஹைஜீனிக்கா இருக்கணும். அப்ப அப்படி அந்த விதிமீறல்களை இந்த அம்மா வந்து பண்ணிட்டு அதுக்கு வந்து யாராவது குரல் கொடுக்கக்குள்ள சிம்பதி நாடகம் ஒண்ணு, இதுக்கு வந்து சில பேர் வந்து குரல் கொடுக்குறாங்க. அப்ப அவங்கெல்லாம் எப்படிப்பட்ட குப்பையெல்லாம் இருப்பாங்கன்னு நினைச்சு பாருங்க. அவங்கெல்லாம் வீட்டுல வந்து இந்த கீழே கிடக்கிறத எடுத்து போட்டு அப்படியே குக் பண்ணுவாங்க போல இருக்கு. ஸோ அப்ப இது வந்து பல மக்களோட ஆதங்கம். இப்படிப்பட்ட ஒரு நபர் வந்து யாரை குறை சொல்றாங்கன்னா அந்த வீட்டுல யார் ஒழுங்கா இருக்காங்களோ அவங்கள தான் குறை சொல்றாங்க. Sabari அவர்களை இந்த 10 நாட்கள்ல பாத்தீங்கன்னா மனிதர் வந்து இந்த Bigg Boss டீம் அவரை உள்ள போட்டதுக்கு 100% உண்மையா இருக்காரு, டெடிகேஷனா இருக்காரு. இரவும் பகலும் வந்து Bigg Boss டாஸ்க்கை கொடுத்து அதை பற்றி நினைப்பாதான் இருக்காரு. போன முறை அந்த தண்ணி டேங்க் டாஸ்கில் மனுஷன் தூங்கவே இல்லை. தூங்குறதா இருந்தா கூட அந்த தண்ணி டேங்கு கீழே மோத்த வச்சு படுப்பாரு. ஏன்னா தண்ணி வந்து உடனே எழுந்துடலாம், தண்ணியை சேகரித்துடலாம். ஏன்னா 20 பேருக்கு கம்மியான தண்ணி தான். தண்ணி இல்லைன்னா எவ்வளவு பிரச்சனை வரும். குளிப்பதற்கும் சமைப்பதற்கும் ஒரே தண்ணி தான். அப்ப அந்த மனுஷன் அவ்வளவு அக்கறையா செயற்பட்டாரு. ஒண்ணு அவருடைய டெடிகேஷன், ரெண்டு வந்து எல்லாருக்கும் உதவி செய்யறாரு, மோட்டிவேட் பண்றாரு. இந்த கேமே வந்து ஒருத்தனை முதுகுல குத்தி இல்ல ஒருத்தனை எவிக்ட் பண்ணி டைட்டில் அடிக்கிறது. ஆனா இந்த மனுஷன் என்ன பண்றாரு, எல்லாரையும் மோட்டிவேட் பண்றாரு. அடுத்தது வீட்டு வேலைகள் செய்யறாரு, கிளீன் அண்ட் நீட்டா பண்றாரு. Bigg Boss கொடுக்குற டாஸ்கை விதிமீறாம பண்றாரு, மும்முரமா பண்றாரு. இந்த மனிதரை பத்தி இந்த Parvathy Sabari யோட கால் தூசி கூட வரமாட்டாங்க இந்த கேம்ல, இந்த கேமை வச்சு சொல்றேன், வரமாட்டாங்க. இவங்க வந்து Sabari யை பத்தி புறம் பேசி கொண்டிருக்காங்க. இன்னொரு பக்கம் கனி அவர்களை பத்தி, பொதுவா ஒரு மனிதன் நல்லா செயற்படணும்னா உணவு முக்கியம், தூய்மையான உணவு முக்கியம். அப்ப கனிக்கும் இந்த விஜய் Parvathy க்கும் இடையில 2 தடவை கிட்ட பிரச்சனை வந்திருக்கு. ஒண்ணு வந்து ஃபர்ஸ்ட் பிக் பாஸுக்குள்ள வந்த உடனே கிராண்ட் லான்ச்லயே இந்த Parvathy அழுக்கான கையோட அந்த தண்ணியை சேகரிக்க வைக்க கனியவர்கள் சொல்லுவாங்க, இது வந்து உங்களோட கை வந்து சுத்தமா இல்லை, அதனால இந்த தண்ணியை பாவிக்காதீங்க அப்படின்னு. ஏன்னா அதுதான் சமைப்பதற்கும் பயன்படுத்தப்படும். ரெண்டாவது, அந்த சப்பாத்திமா செய்யற அந்த இடத்துல வந்து இந்த Parvathy வந்து உட்கார்ந்து இருக்கும். ஸோ அப்ப அதை கனியவர்கள் தட்டி கேட்டிருப்பாங்க. அப்ப இது வந்து அந்த Parvathy க்கு வந்து இதாயிட்டு, Parvathy அவர்கள் வீட்டுல வந்து குப்பையில இருக்கிறத எடுத்து அப்படியே கழுவாம எடுத்து சமைப்பாங்க போல இருக்கு, குக் பண்ணுவாங்க போல இருக்கு. ஆனா பல மக்களுக்கு அது பிடிக்காது. சரியா? அப்ப சாப்பாடுன்றது மிக முக்கியமானது. அதுல ஹைஜீனிக்ன்றது கண்டிப்பா தேவை. அதுல Bigg Boss போன்ற ஷோன்றது ஒரு பாடமா அமையுது பல மக்களுக்கு. அப்ப அதுல கனியவர்கள் பேசினது 100% உண்மை, பேச வேண்டிய ஒரு இடம். அப்ப அதுக்கு வந்து இந்த Parvathy வந்து இப்படி பண்ண, இந்த Parvathy 5-6 லட்சம் கொடுத்துட்டு போயிருக்கு பிஆர் டீமுக்கு, தனக்கு சப்போர்ட் பண்ண சொல்லி, தனக்கு ஓட் போட சொல்லி, தான் யாரை எதிர்க்கிறாங்களோ அவங்கள அசிங்கப்படுத்த சொல்லி இந்த Parvathy வந்து காசு கொடுத்துட்டு போயிருக்கு. அப்ப அதுக்கு வாங்கின அந்த எலும்பு துண்டு வாங்கின பிஆர் டீம் வந்து ஒவ்வொரு ப்ரொமோக்களையும் கமெண்ட் செக்ஷனையும் கனியவர்களை பத்தியும் Sabari அவர்களை பத்தியும் தப்பு தப்பா போடுதுங்க. இதுதான் மக்களை நடக்குது. வெளியில மக்கள் மத்தியில இந்த விஜே Parvathy க்கு சப்போர்ட் இருக்குன்னா செருப்படிதான் மக்கள் கொடுக்குறாங்க வழியா சப்போர்ட் எல்லாம் இல்லை. இப்படிப்பட்ட நபர்களுக்கு யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. நிஜ லைஃப்லயே அவங்களோட ஸ்டோரியை கேள்விப்பட்டா யாருக்குமே அவங்கள பிடிக்காது அப்படின்னு. இதுதான் உண்மை மக்களை, இதுதான் நடக்குது. ஸோ மக்கள், உலக மக்கள் வந்து இந்த Parvathy க்கு கொடுக்கின்ற விடயம் என்னன்னா இந்த செருப்படிகள் தான். சரிங்களா? நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க, கேள்விகள் இருந்தா கேளுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஆதரவு தாங்க. நன்றி.